பள்ளிக் கல்வித்துறை, பொது நூலக இயக்ககம், திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் இந்த மூன்றும் இணைந்து நடத்தக்கூடிய வைகை இலக்கிய திருவிழாவின் முதல் நாள் நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் வாசிப்பு பழக்கம் வர வேண்டும், தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனைவருக்கும் இலக்கிய ஆர்வம் வர வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியான நேரத்திலும் இதற்காக 1,85,00,000 ஒதுக்கீடு செய்து அதில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மட்டும் 20 லட்சம் ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றிகளை நூலகத்துறையின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த விழாவை தலைமையேற்று மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் பொது அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்க என்றைக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டதோ அன்றிலிருந்து அவர் அனைத்து வேலைகளையும், அவருக்கு பல வேலைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இதே கவனத்தோடு எங்களை எல்லாம் இயக்கி இந்த விழாவை இன்றைக்கு இவ்வளவு தூரம் சிறப்பாக வந்திருக்கிறது என்றால் அதற்கு முதற் காரணம் அவர்தான். அதனால் நேர்முக உதவியாளர் பொது அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய நமது திண்டுக்கல் மாவட்ட திண்டுக்கல்லுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கியதற்காக நூலகத்துறையின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பயிற்சி ஆட்சியர் அவர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் திண்டுக்கல் மண்டல கோட்டாட்சியர் அவர்களுக்கும் இந்த எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக இந்த விழா நடத்துவதற்கு இந்த அரங்குகளை கொடுத்த PSNA கல்லூரியினுடைய தாளாளர் அவர்களுக்கும் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் பொது நூலக இயக்கத்தின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பொது நூலகத்தினுடைய இணை இயக்குனர் அவர்களுக்கு இந்த என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள், பேச்சாளர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் ஆகிய அனைவருக்கும் நன்றி கூறி எனது நன்றியுரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.